இப்போ வந்து நம்மளோட இதில் டிவி ஷோ அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் பிக் பாஸ் அப்படிங்கிறத தான் ரொம்ப பெருமையாக ரொம்ப ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு எல்லாருமே பேசுகிறத பார்க்க முடியுது. குடும்பத்தில் கூட எல்லாருமே அந்த டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பிக் பாஸ் பிக் பாஸ்னு ரொம்ப பரபரன்னு இருக்காங்க. அந்த ப்ரொமோ போடும்போது ஒரே டென்ஷனாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து கமல் சார் சொன்ன மாதிரி ஒரு விதத்தில் பாசிட்டிவாக அப்ரோச் அந்த மாதிரி ஆட்டிடியூடை இது பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் ப்ரோக்ராம் நல்லா இருந்திருக்கும். மேபி அவருக்கே தெரியாது என்னமோ உள்ளே இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனியொன்றும் சொல்கிறாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அவங்க எந்த அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களோ அந்தளவுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து கவன் படத்தில் இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதில் வந்து எப்படி அந்த ரியாலிட்டி ஷோவில் வந்துட்டு எப்படி வந்து டிஆர்பி ரேட்டை வந்து ஹை பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு அதை ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டே விஷயந்தான். ஒன்று வந்து எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் நம்மக்கிட்ட ஒரு பேட் ஹேபிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்துட்டு நம்ம ஃபேமிலியில் ஒரு 10 பேர் இருக்கும்போது நம்ம செய்ய மாட்டோம். இப்போ நம்ம குழந்தை வந்துட்டு ஆர்டினரியாக அது ஒரு 4 வயசு குழந்தை ஒரு மூக்கு நோண்டுறது அப்படின்னு சொன்னாலும் கூட அது வந்து நம்ம அது ரொம்ப சாதாரண விஷயம், அதோட ஏஜில் எல்லாரும் செய்கிறது தான். ஆனால் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கும் போது அப்படி அந்த பொண்ணு குழந்தை செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு கையெடுத்து விடுவோம், அவளோட கவனத்தை வந்து வேறு பக்கம் திருப்புவோம். ஸோ குழந்தைக்கே இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுவோம்னு பார்த்துக்கோங்க. ஒரு 10 பேர் நம்மளை சுற்றி இருக்கும்போது நம்மக்கிட்ட என்ன பேட் ஹேபிட்ஸ் இருந்தாலும் அந்த 10 பேர் முன்னாடி நம்ம வெளிப்படுத்த மாட்டோம். ஸோ அந்த ரியாலிட்டி ஷோவில் பங்கேற்றுக்கிறவங்க அப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று பணத்துக்காக இருக்கணும், ரெண்டாவது அவங்க என்ன பண்ணால் எந்த ஒரு விஷயத்த விஜய் டிவி வந்துட்டு வெளியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரியாதவங்களாக இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் அவங்க வந்துட்டு அங்கே பண்ணுறாங்க. இன்னொன்று யோசிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ நிறையா கம்யூனிகேஷனுக்காக நிறையா யூஸ் பண்ண பழகிட்டோம். இப்போ நெட் இல்லாமல் ஃபோன் இல்லாமல் நம்மளால் ஒரு 4 நாள் இருக்க சொன்னால் எல்லாத்துக்குமே அது கஷ்டமான விஷயம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ரொம்ப ஒட்டி உறவாடி இந்த கம்யூனிகேஷனுக்காக இந்த டிவைசஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்தக்குள்ளே இருக்கிற ஒரு 10-15 பேர் ஃபேமிலியை விட்டு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் உள்ளே இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு மன அழுத்தம் இருக்கவே செய்யும். ஸோ காயத்ரி அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப நல்லவங்களாக இருக்கணும், ஓவியா அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்குறதே ஃபஸ்ட்டு தப்பு. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு நெகட்டிவ் இது இருக்கும், ஒரு பேட் ஹேபிட் இருக்கும். யாருமே வந்து 100% வந்து பியூர் கிடையாது. இப்போ அவங்க வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பாப்புலராக இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்களும் 100% வந்து அக்யூரேட்டாக இருக்கணும், நல்லா சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குறது ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவது, அவங்க அப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களோட ரியாலிட்டியாக இருக்கலாம், இல்லை அவங்க வந்து பணத்துக்காக பண்ணுறவங்களா இருக்கலாம். பட் அதுக்காக நம்ம வந்து நிறையா இது பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாஸ் அந்த இதில் எல்லாம் அவங்கள ரொம்ப காரி துப்பி ரொம்ப கேவலப்பட்டு ரொம்ப ரொம்ப இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அது வந்து எப்படி எனக்கு சொல்கிறதுனே புரியல. ஏன்னா இப்போ நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க ஏதாவது பண்ணும்போது ஏன் இப்படி லோக்கலாக பிஹேவ் பண்ணுறேன்னு எல்லாருமே கேட்குறாங்க. நம்ம யாரும் வீட்டில் யாரும் இல்லை குழந்தை ஏதாவது இது பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்க தான் இப்படி இருக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ சொசைட்டிலேயே வந்து இன்னும் ஒரு மாற்றம் வரல. அந்த லேடி பேசுனது வந்து பார்த்திங்கன்னா டிவியில் டெலிகாஸ்ட் ஆனதுனால அது ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, அவ்வளோதானே தவிர மற்றபடி அந்த நம்ம வந்து அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு இதே கிடையாது. எல்லாரும் சொல்லாத வந்து நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது நம்ம பார்த்துட்டு அந்த சைடு போனதுக்கப்புறம் நம்ம மனசை பாதிக்கக்கூடாது, அதுதான் என்டர்டெயின்மெண்ட். அதே மாதிரி இப்போ நம்ம எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், அதுக்காக நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக அந்த நிகழ்ச்சி வேணும்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து நிறைய அந்த பரபரப்பான காட்சிகளை பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக காட்சிகளை எடிட் பண்ணி போடுறாங்கங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இது வந்து ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிற நிகழ்ச்சியாக தான் இந்த பிக் பாஸ் இருக்கே தவிர ஒரு ரிலாக்ஸுக்கான நிகழ்ச்சியாக கண்டிப்பாக அதை பார்க்க முடியல. உண்மைக்கு நான் இன்னும் ஒரு எபிசோடு கூட அதில் பார்த்தது கிடையாது. ஏன்னா எனக்கு பொதுவாகவே இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவில் பொதுவாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அடிக்டான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா செல்லமே சீரியல் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு கரண்டியில் இருக்கும், ஆனால் தட்டில் விழாது அந்த அளவுக்கு. ஏன்னா அதுக்குள்ளே அங்கே ஒரு விறுவிறுன்னு ஒரு சீன் போயிட்டுருக்கும், நம்ம சாப்பிட்றது கூட மறந்துட்டு அப்படி இது பண்ணும்போது எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன் வந்து எல்லாரும் சீரியல் சீரியல்னு சொல்லிட்டு ரொம்ப அடிக்ட் ஆகி உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து அதில் கட்டி போட்டு வைக்கிற மாதிரி சீரியலில் வந்துட்டு அவ்வளோ இது பண்ணுறாங்க. நம்ம உண்மையிலேயே மதர் இன்லா கொடுமை, மாமியார் கொடுமை அப்படின்றது மேபி முன்னாடி இருந்திருக்கலாம், இப்போவும் இருக்கலாம். ஆனால் வந்து அதை ரொம்ப மிகைப்படுத்தி காட்டினது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீரியல் தான். ஏன்னா நம்ம எத்தனை சீரியல் பார்க்குறோம், எல்லாத்துலேயும் மாமியார் வந்துட்டு மருமக கன்சீவ் ஆனோடனையும் அபார்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க. நம்ம யோசிச்சு பாருங்கள், நம்ம சரௌண்டிங்ஸில் நம்மளை சுற்றி இருக்கிற ஏதாவது ஒரு மாமியார் அந்த மாதிரி நடந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு ஒரு மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகளாக அதை வந்து ரொம்ப நம்மளுக்கு பரபரப்பாக இருக்கணும், ரொம்ப விறுவிறுன்னு இருக்கணுங்கிறதுக்காக சீரியல் வந்து அப்படி வந்துச்சு. எனக்கு என்னைக்கு அந்த விஷயம் நம்ம வந்து இந்த சீரியலுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிருக்கோம்னு தெரிஞ்சதோ நான் அதுக்கப்புறமா எந்த ஒரு சீரியல் பார்க்குறதையும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வரைக்கும் எந்த ஒரு டிவி ப்ரோக்ராமுக்கும் அடிக்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம அடிக்ட் ஆகிருக்கோம்னு தெரிஞ்சால் தானே அதுலேருந்து நம்ம மீண்டே வர முடியும் இல்லைங்களா? இப்போ நான் வந்து இவ்வளோ சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கேட்குறவங்க வந்துட்டு இவ பாட்டுக்கு பேசிட்டு போகட்டும், நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு அது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்குறோன்னு நினைக்கிறவங்களுக்காக நான் இதை சொல்லலை. ஆனால் அதுலேருந்து நம்ம அடிக்ட் ஆயிட்டோம் அப்படிங்கும்போது அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு தான் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்மளால் நம்ம குழந்தையோட பேரண்ட்ஸ் டேக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஒரு மணி நேரம் ஸ்கூலுக்கு போக முடியல. அவங்களுக்கு டெய்லி ஒரு 20 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ண முடியாமல் எத்தனையோ பேர் வீட்டை வந்து பக்கத்துலேயே வச்சுட்டு கால் டாக்ஸியும் ஆட்டோவும் அனுப்பிச்சி விடுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலிண்டர் மானியம் ரத்தாகும், ரேஷன் பொருட்கள் நிறுத்தணும்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதிலெல்லாம் மனசு போகிறதில்ல. அதே மாதிரி இந்த கதிராமங்கலம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயிகள் புரட்சின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாம் காதில் கேட்குறோம். அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. நம்மளோட முழு மனசும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸோட அடுத்து யார் எலிமினேட் ஆவாங்க, அடுத்து என்ன ஆகும், இவ என்ன ஆவா, அவன் என்ன ஆவான், அவங்க யாருமே வந்து உயிருக்கு போராடலைங்க. உண்மையிலேயே அங்கே இருக்கிறவங்கள, அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறவங்கள பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா அவங்க யாரும் வந்துட்டு த்ரிஷா மேடம் இல்லை அஜித் சார் மாதிரி, விஜய் சார் மாதிரி யாரும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க கிடையாது. ஒன்று. இனி ஒன்று, இவங்க இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் ஏன் வந்துட்டு நம்ம ஒரு நார்மலாக ஒரு பிளேஸ்லேருந்து ஒரு 10 லேடிஸையும் ஒரு 10 ஜென்ஸையும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருக்கலாமே, கூட்டிகிட்டு போகலை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போனால் இப்போ நார்மலாக நானும் நீங்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டிஆர்பி கிடைக்காது. அதனால ஒரு வாய்ப்பு கம்மியாக இருக்கிற கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கிற ஆளுகளாக இப்போ வந்து அங்கே நிறுத்த வச்சுட்டு இருக்காங்க. இனி அவங்களுக்கு உண்மையிலேயே உள்ளேருந்து வெளியில் வந்தால் தான் தெரியும், நம்மளால் நம்மளோட நெகட்டிவ் பிஹேவியரால் நம்ம உள்ளே நடந்துக்கிட்டதுனால இவ்வளோ ஒரு வெளியே இம்பேக்ட் வந்து ஆயிருக்கா அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாரும் அங்கே சந்தோஷமாக தான் இருக்காங்க, நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம அங்கே அவங்க வந்து அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியாது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இனியும் நம்ம சொசைட்டியில், ஸோ இது வந்து சொல்லப்போனால் எங்கள் மாமியார் இந்த ப்ரோக்ராம் பார்க்குறதில்ல, எங்கள் அம்மா இந்த ப்ரோக்ராம் பார்க்குறதில்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற எந்த லேடிஸும் இந்த ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு இஷ்டப்படுறதில்ல. ஸோ இப்போ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையிலேருந்து அந்த ஒரு நம்ம ஒரு ஏஜில் இருப்போம் இல்லையா, அந்த 30 to 40, 20 to 30 இந்த ஏஜில் இருக்கிறவங்க தான் ரொம்ப பிக் பாஸ் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த ஜென்ரேஷன் எங்கே போயிட்டு இருக்குன்னே தெரியல. ஏன்னா நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு நம்ம ஒரு முன்னேற்றம், சமூக சிந்தனை கொஞ்சமாவது நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா திருப்பி நம்ம எங்கே போய் உட்கார்றோம், ஒருத்தவங்களை பற்றி புரளி பேசுகிறதும், ஒருத்தரை பற்றி தப்பாக குத்தம் கண்டுபிடிக்கிறதும், ஒருத்தவங்களை பற்றி இது பண்ணுற ஒரு ப்ரோக்ராமை நம்ம விரும்பி பார்க்குறோன்னு சொன்னால் நம்ம படித்த படிப்பு, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜு எதுவுமே வந்து யூஸாகவே இல்லை. அப்போ ஸோ நம்ம வந்து வெளியில் பார்க்குறக்கு எல்லாரும் நல்லா ட்ரெஸ் பண்ணுறோம், நல்லா பார்க்குறக்கு மாடர்னாக இருக்கும். ஆனால் உள்ளே நம்ம மனசு இனியும் குப்பையாக இருக்குங்கிறத தான் இந்த ப்ரோக்ராம் காட்டுதே தவிர வேறு எதுவுமே இல்லை. அவங்க வந்து ஒரு ஏர்னிங்ஸ்க்காக அவங்க முதலாளி. ஸோ அவங்க அப்படி தான் யோசிப்பாங்க. நம்மளோட கடமை என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம குழந்தைகளுக்காக அந்த ஒரு மணி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாமே. எத்தனை வீட்டில் பாருங்கள், எல்லாத்துக்குமே உடல் பருமன் அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்குமே சுகர், ப்ரெஷர், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நம்ம எத்தனையோ டிப்ஸ் கேட்குறோம், எத்தனையோ இது பண்ணுறோம். ஒரு டெய்லி வந்துட்டு நம்ம ஒரு அருகம்புல் ஜூஸ் குடித்தா நல்லதுன்னு படிக்கிறோம், கேட்குறோம், தெரியும். அந்த ஒரு ஜூஸ் அடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியறதில்ல. ஆனால் இந்த பிக் பாஸ்க்காக, அந்த பிக் பாஸ்க்காக ஆர்கியூ பண்ணுறோம். அந்த பிக் பாஸில் இவங்க செஞ்சது சரி, அவங்க செஞ்சது சரின்னு 4 பேர்த்துக்கிட்ட நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை கன்வே பண்ணுறோம். அதை பற்றி ஒரு பேச்சை ரொம்ப நீட்டிச்சு வச்சுட்ருக்கோம். அந்த ப்ரோக்ராமுக்காக நம்ம டெய்லி 1 hour spend பண்ணுறோம். ஆனால் நம்மளுக்காக, நம்ம குடும்பத்துக்காக ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் செலவு பண்ணுறதுக்கு நம்ம எத்தனை வேலைகளை தள்ளி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் செய்கிற தப்பு என்னன்னு புரியும். அதாவது நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்லி கொடுப்போம், அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்க மாட்டாங்க. அதுவே வந்துட்டு ஸ்கூலில் மிஸ்ஸுக்கு சொல்லும்போது மிஸ் இப்படி சொன்னாங்கம்மான்னு நம்ம 100 தடவை சொல்லியிருப்போம். ஆனால் மிஸ் வந்து அந்த ஒரு நாள் சொல்லும்போது அவங்க வந்துட்டு அம்மா மிஸ் இனிமேல் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட இதில் வந்துட்டு இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் பேரண்ட்ஸை தவிர மற்றவங்க தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவி, அந்த ஒரு சினிமாவில் காட்டுற விஷயங்கள் நம்மளுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி, நம்மளுக்கே வந்து அது சரியா தப்பான்னு யோசிக்கிற ஒரு மனநிலை இப்போ போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது குழந்தைகளை நீங்கள் நினச்சி பாருங்களேன். இப்போ அவங்க வந்து இந்த ப்ரோக்ராம் கண்டினியூவாக பார்க்கும்போது அவங்களுக்கு மன அளவில் என்ன ஆகிடும்னா, மேபி இப்படி பாப்புலராக இருக்கிறவங்களே இப்படி ஒரு வேலை பண்ணும்போது நம்ம வந்து ஒருத்தவங்கள பற்றி பேசினா என்ன தப்பு, நம்ம வந்து ஒருத்தவங்கள திட்டுனா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவங்க மனசில் அந்த பிஞ்சு மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்துட்டு நம்மளால் லைஃப் லாங் அதை இது பண்ணவே முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஐயோ எங்கள் மாமியார் இப்படி பண்ணுறாங்க, எங்கள் நாத்தனார் இப்படி பண்ணுறாங்கன்னு ஆதங்கத்துக்கு நம்ம பேசுவோமே தவிர யாருமே அவளை டாமினேட் பண்ணும், அவளை வந்து அந்த அவள் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அவள் மூஞ்சில் வச்ச மாதிரி இப்படி பேசணும் அப்படி பண்ணணும்னு யாருமே நம்ம பேச மாட்டோம். எல்லாத்துக்கும் எல்லாத்து மேலேயும் என்ன சங்கடம் இருந்தாலும் அதை வந்துட்டு ஒரு ஆதங்கமாக நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க கிட்ட வெளிக்காட்டிக்குவோமே தவிர யாரையும் கொல்லணும்னோ யாரையும் கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளணும்னோ நம்ம யோசிச்சு பிளான் பண்ணுறதே கிடையாது. ஆனால் இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நடக்குது. ஸோ குழந்தைகளாகட்டும் நம்மளுக்காகட்டும் அந்த ஒரு தாட்டு தான் மனசில் பதியுமே தவிர நம்ம நல்லா யோசிக்கிறது அப்படிங்கிறதுக்கான வழியே அதில் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் ப்ரோக்ராமுக்காக டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம இதே டிவியில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் கொடுக்காத இம்பார்ட்டன்ஸ் இந்த பிக் பாஸ்க்கு கொடுக்கும்போது இனியும் நம்ம சொசைட்டி வந்து எந்த ஒரு விதத்துலையும் முன்னேறல அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுதே தவிர வேற வந்து இதில் அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. நம்ம எத்தனையோ பிரச்சனைகள் நாள் டெய்லி நம்ம லைஃப்பில் நடந்துட்டுருக்கு. நம்ம வந்து சமூகத்துக்காகவும் நாட்டுக்காகவும் பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு மணி நேரத்தை செலவு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு அடிக்ட்டுன்னு தெரிஞ்சதுன்னா அதுலேருந்து அடுத்து வெளியில் வர்றதுக்கு எப்படிங்கிறதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.